வளர்ச்சியும் வெற்றியும் பெறப்போகும் kanni rasi அன்பர்களே, இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள், அது குறிப்பாக சிறப்பு பலாபலனே சொல்லணும். அந்தளவுக்கு முக்கியமான விஷயங்கள் இருக்குது இந்த டிசம்பர் மாதத்தில். ஏன் இந்த மாத வீடியோவில் இது முக்கியமாக இந்த சொல்கிறேன்னா, உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள், அதை எப்படி தற்காத்துக்கொள்வது, சின்ன சின்ன உடல் உபாதைகள் பற்றி இருக்குது. ஆல்ரெடி இந்த வேலை தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் விருத்தி செய்வதற்கு வழிவகைகள் என்னென்ன, மன நெருக்கடி, ஆல்ரெடி மன நெருக்கடி இருந்தது, இப்போ முடிவுக்கு வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக ஒன் பை ஒன்னாக பார்த்துக்குவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் பலாபலன்கள் போட்டுட்டு வரோம். அதில் உங்களுக்கு இந்த மாதத்தில் நிறங்கள், ராசி எண்கள், எந்த தெய்வத்தை இந்த மாதத்தை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக கொடுத்துட்டு வரோம். இதில் கீழே கமெண்ட் பண்ணுற விஷயங்களில் அந்த கமெண்ட்லேயே கொடுக்குறோம், இல்லைன்னா அடுத்த வீடியோவில் கொடுத்துட்றோம். சரி, வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக உங்கள் ராசிக்கு கேது பகவான் இருந்து சின்ன சின்ன மன நெருக்கடிகள், ஃப்யூச்சரை நினச்சி ஒரு பயம், அதாவது சாதிக்கணும் எண்ணம் இருக்கிறது பொதுவாகவே kanni rasi. அதில் இந்த கேது பகவான் ஒரு தடையாக இருக்கிறனால உடல் தொந்தரவாகவும் சரி, இந்த சாதிப்பில் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. இது கோச்சார குரு பார்வை இருப்பதால் சற்றே விலகப் போகிறது. குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சப்புறம் உங்களுக்கு எல்லாமே வளர்ச்சி தான். இது இந்த இந்த மாதத்தில் குறிப்பாக பார்க்கும்போது சின்ன சின்ன மன நெருக்கடிகள் இருக்கும், ஆனால் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஏன் ஃபஸ்ட்டு மனசு தான் மெயின். மனசு சரியான அப்புறம் எல்லாமே சரியாயிரும். இந்த மன நெருக்கடி மீண்டு வருவதே மிகப்பெரிய யோகமாக இருக்குது. உங்கள் ஆறாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான் போன வருஷம் போன சில காலமெல்லாம் எவ்வளவோ தொந்தரவு, வேலையில், உடல் உபாதையில், விரை செலவுகளில், அதெல்லாம் இப்போது கட்டுக்குள் வந்து தெளிவு பெறுகிற காலகட்டம். இந்த உடல் உபாதை ஒரு சிலருக்குலாம் இருந்தது, அவங்களுக்கு அடுத்த படிநிலை வளர்ச்சி வரப்போகிறது. சரி, இந்த ஹெல்த் சம்மந்தப்பட்டதுக்கு ஓரம் வச்சுட்டு அடுத்த நல்ல விஷயம் நல்லதை பார்ப்போம். வேலை என்ற ஒரு இதில் அடுத்த படிநிலைக்கு போக போகிறீங்க. வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிற காலகட்டம், சம்பள உயர்வு, படிநிலை உயர்வு. சார் இதை ஃபஸ்ட்டு சொல்லியிருக்க வேண்டியதானே சார்? ஏன்னா சுவர் இல்லாமல் சித்திரம் வர முடியாது. உடல் உபாதைகள் நிறைய கமெண்ட் அதுதான், அதை பற்றி அதுக்கு அட்ரஸ் பண்ணிட்டு தான் அடுத்ததுக்கு போகணும். அதனால் வேலைங்கிறது சூப்பராக இருக்குது. வேலையில் முயற்சி பண்ணுங்கள். இப்போ கிடைக்கக்கூடியது ஆதாயமாக இருக்கும். அடுத்த படிநிலைக்கு போவது ப்ரொமோஷன் மட்டுமல்ல, புதுசாக கற்றுக்கிற யோகம் இருக்குது. இப்போ நிறைய பேர் வேலை பண்ணிகிட்ருப்பாங்க, பார்ட் டைமாக ஒரு சின்ன வேலைகள் செய்கிறது, பார்ட் டைமாக இன்னொரு படிக்கிறது. அப்போ அந்த ரெண்டு பேலன்ஸ் பண்ணி போகக்கூடிய அம்சம் வந்துருச்சு. அப்போ வளர்ச்சி. தொழில் எப்படிங்க இருக்கும்?
உங்கள் ராசி அதிபதியாக தான் பத்தாம் அதிபதி, இதில் மூன்றாம் இடத்துல பயணிக்கிறார். நல்ல தகவல்கள். இப்போ எப்படின்னா உங்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸை எக்ஸ்பேன்ஷனில் கம்யூனிகேஷன் வகையில் விளம்பரப்படுத்துதல், இந்த காலண்டர் அடித்தல், பொதுவாக இந்த நேரத்தில் அப்படி தான் வருது. காலண்டர் கொடுக்கறது, அந்த ஒரு சின்னதாக ஒரு புக்லெட் கொடுக்கறது, சின்ன சின்ன ஆஃபர் கொடுக்கறது, இதெல்லாம் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு கொடுக்குது. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணது ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி இருக்கணும். உங்கள் கிளைண்ட்டோட நம்பருக்கு அப்பப்போ உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட தகவல்கள், ஃபோட்டோஸ் அனுப்ப வேண்டிய கட்டம். இது பண்ணால் இப்போ இன்னும் ஜெயிச்சிருவீங்க. கேதுனா வலைதளங்க, வேற ஒன்றும் இல்லை. அது உங்கள் ராசியில் பயணிக்குது. சில மாதங்களாக ஆல்ரெடி நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டிங்க. ஒரு சிலர் இப்போ புதுசாக ஆரம்பிக்க போகிறீங்க. தைரியமாக பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பேன்ஷன் சூப்பராக இருக்கும். சார் பிஸ்னஸில் இருக்க கடன் இருக்குதே, கடன் சம்மந்தப்பட்டது இருக்குது, அடைச்சிருவோமா? கடன் அடைக்க வழிவகைகள் பிறக்கும் உறுதியாக சில மாதங்கள் கழித்து. அப்போ இந்த மாதத்தில் கடன் அடைக்க உடனே இந்த மாதத்தில் முடியும்னு சொல்ல முடியாது. ஆக இந்த மாதத்தில் கடன் இருந்தாலும் சமாளிக்கும் நிலை உண்டு. ரைட். சொத்து சுகங்கள் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த இடம், வீடு, சொத்து சுகங்கள் வாங்குற அம்சம், விற்கிற அம்சம் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ரெக்கமெண்டேஷன், ஒரு சிலராக ரொம்ப நாளாக விற்க முடியாமல் இருந்தது, இந்த பூர்வீக சொத்து பெண்டிங் இருக்குது, அது என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ஃபஸ்ட்டு இடம் வாங்குகிற யோகம் உண்டு. அதே மாதிரி விற்கிற ஒன்றை விற்றுட்டு இன்னொரு பக்கம் வாங்க யோகம்லாம் வந்திருக்கு. அப்போ இடம் சம்மந்தப்பட்டு விற்கிறது வாங்குறது கற்ற யோகம் உண்டு. அது வேணால் பயன்படுத்திக்காங்க. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் ஃபைனலைஸ் ஆகுமா, முடிவுக்கு வருமா? இப்போ உங்கள் ராசி அதிபதி அவர் பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கார். அதற்கு நல்ல காலகட்டம் அல்ல, அதை விட எட்டுங்கிறது பூர்வீக சொல்லும், அதுவும் வலிமை குன்றி இருக்குது. இப்போ பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஏன்னா நீங்களும் ரெடியாக இல்லை, உங்கள் பூர்வீக சொத்தும் கரெக்டாக வரல. அப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் இந்த மாதத்தில் முயற்சி செய்ய வேண்டிய அம்சம் இல்லை. பொதுவாகவே இந்த மாதத்தில் பூர்வீகத்து மட்டும் பூர்வீக சொத்தை தவிர மற்ற அனைத்தும் சூப்பர். இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, எல்ஐசி சம்மந்தப்பட்டது, ஃபிக்ஸ்டு டெபாசிட், இதெல்லாம் யோகம் இருக்குது, அதை பயன்படுத்திக்காங்க. இப்போ வாகனம் யோகம் இருக்குங்க. சார் ஒரு வாகனம் வாங்கலாம், பழைய பழையன கழிதனம் புகுதன புகுதலம் மாதிரி. அது போகிக்கு சொல்கிற மாதிரி இல்லையே, இந்த டிசம்பர்லேயே உங்களுக்கு வந்துருச்சு. பழைய வாகனங்கள் கொடுத்துட்டு ஆஃபர் ரேட்டில் வாங்கலாம். இந்த டிசம்பர் எண்டில் பொதுவாகவே ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பாங்க, அது பெனிஃபிட் அடையிற யோகம் உங்களுக்கு வந்திருக்கு. அப்போ எப்போவுமே டிசம்பர் எண்டு ரேட்டு, ஏன்னா ஒரு மாதம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பழைய மாடல் மாதிரி வரும். ஆனால் இதுக்கு முன்னாடி ரேட்டுக்கு இதுக்கு கிட்டத்தட்ட பெரிய தொகை டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால் இப்போ அது வாகன யோகம் இருக்குது, அதை பயன்படுத்திக்கங்க. இந்த ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க, ஆடிட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, பேங்கிங் செக்டர், ஒரு சிலர் வெளிநாடு சென்று வந்தவங்க, இவங்களுக்கு யோகம் இருக்கும். இப்போ ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்டுது, சார் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரிவு இருக்குது, கணவன் ஒரு பக்கம் இருக்காங்க, மனைவி ஒரு பக்கம் இருக்காங்க, குழந்தை ஒரு பக்கம் இருக்குது, எப்போ சார் ஒன்று சேருவோம்? எங்களுக்கு இந்த அமைப்பு இப்படி தான் இருக்குமா? ஜாதகமே இப்படித்தான் இருக்கா? இல்லை இது கோச்சாரது தான்? இந்த ஒரு கேள்வி. அடுத்த ஒரு கேள்வி என்ன வந்துட்டுருக்குன்னா, செய்வினையதாக இருக்குமோ?
இல்லை கண் திருஷ்டி இருக்குமா? இல்லை குலதெய்வ குற்றம் இருக்குமா? ஏதாவது சாபமாக இருக்குமா? இந்த கேள்விகள் கேட்காத கன்னிராசிக்காரர் இல்லை, மைண்ட்லேயே சிந்திச்சிட்றாங்க. பொதுவாக இது கோச்சாரத்தில் ஏற்படுகிற நிகழ்வு, அதனால இந்த சந்தேகங்கள் வந்துட்டுருக்கு. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி இது இருக்குது, அது நம்பர் ஆஃப் பீப்புள் கம்மி, ஒரு பத்து சதவீதம் பேர் தான், மீ தொண்ணூறு சதவீதத்துக்கு கோச்சாரத்தின் தாக்கம். அதனால் இந்த கால சூழ்நிலை மாறும் பொழுது கண்டிப்பாக மாறிடும். இப்போவே இந்த பிரச்சனைங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு ஏழில் சனி வரும்போது என்ன சொல்வீங்க? அப்போ அப்போ ராகுக்கு எது மாறிடும். அதனால் இன்னும் பொதுவாக பயப்பட தேவையில்லை. வயதானவங்க, குறிப்பாக வயதாகி ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு இதுனா தலைக்கு போகிற நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம், உடம்புல ரத்த ஓட்டத்தின் அந்த ஸ்பீடு அதை மட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். ஏன்னா கேதுங்கிறது தடை, அங்கே சந்திரனுங்கிறது ஓட்டம். உங்கள் சந்திரனுக்கு ஆறில் சனி, அப்போ ஓட்டம் ஸ்லோ படுத்துது. கேதுங்கிறது முதல் நம்பர், அங்கே தலை சம்மந்தப்பட்டதையும் குறிக்கும். இங்கே தான் தலை சம்மந்தப்பட்டது, பேச்சு சம்மந்தப்பட்டது, கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல் ஏற்படுகிற காலகட்டம் இது. பொதுவாக வயதானவங்களுக்கு அதிகமாக இருக்கும், குழந்தைகளுக்கு சின்னது தான், குழந்தைகளுக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. அப்போ எபோ சிக்ஸ்டி கொஞ்சம் கவனம், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது ரெக்கவர் ஆகுமா? உறுதியாக ரெக்கவர் ஆகும். என்ன வழிபாடு செஞ்சால் ரெக்கவர் ஆகும்? இதுதான் இங்கே கேள்வி. உங்களுக்கு ஈஸியாக ரெண்டு மூணு வழிபாடு சொல்கிறேன். வியாழக்கிழமை அன்று வடக்க பார்த்த விநாயகர், வடக்கு நோக்கி இருக்கணும் அந்த விநாயகர், அது ஃபஸ்ட் ஆப்ஷன். இல்லைன்னா விநாயகர் பார்த்தீங்கன்னா ராஜ கணபதின்னு இருக்கணும். அந்த விநாயகர் பேர் ராஜ கணபதின்னு இருக்கணும். அரச மரத்துக்கு கீழே இருக்கணும். இது ரெண்டு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துட்றேன், ஏன்னா இது ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா, இது பண்ணால் இன்னும் போகிறோம். இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, அந்த சிலை பார்த்தீங்கன்னா பெரிய சிலையாக இருக்கணுங்க. இந்த மாதிரி இருக்கிற கோயில் உள்ள விநாயகருக்கு சென்று வாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ப்ரமோஷன் ப்ரமோஷன் சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்கிற சூழ்நிலை இருக்கு இல்லையா, டெவலப் பண்ணுங்க. ரைட். இப்போ கலைத்துறை, சினிமா சம்மந்தப்பட்ட துறை எனக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன் அப்படின்னா, இந்த சினிமா சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு வளர்ச்சி காலகட்டம். வெளிநாடு கல்ச்சுரல் ப்ரோக்ராம், ஒரு வெளி மாநிலம் அது சார்ந்த இதெல்லாம் இருக்குது. சார் போயிட்டு வரலாமா? வளர்ச்சி கொடுக்குமா? உறுதியாக கொடுக்கும். பாப்புலர் ஆவீங்க, நல்ல வளர்ச்சி இருக்கும். சென்று வருகிறேன்னா குரு உங்களுக்கு ஒம்போதில் இருக்குது, அதனால் நல்ல வளர்ச்சி, தைரியமாக போயிட்டு வரலாம். இப்போ எட்டுக்குரியவர் நல்லா பாருங்க, எட்டுக்குரியவர் பதினொன்றில் வலு குன்றி இருக்கிறனால வண்டி வாகனம் நிறுத்துவது இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மொபைல் ஃபோன் அது சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பாதுகாப்பாக. இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா மழையில் நனைகிறது, தண்ணியில் நனைகிறது, இது இந்த கால சூழ்நிலை அப்படி இருக்குது. பொதுவாக டிசம்பரில் ஒரு சிறு மழை இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். டாக்குமெண்ட்டு, ஃபோனு, இந்த ஆதாரு, அது குறிப்பாக ரேஷன் கார்டு, இதெல்லாம் கொஞ்சம் பாதுகாத்துக்கங்க. என்ன சார் பயமுறுத்துறீங்கன்னு ஒரு சேஃப்டிக்கு சொல்கிறதாங்க. எல்லாமே நடந்துடணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கல. ஒரு சிலருக்கு ஒவ்வொன்றும் நடக்குது, அதனால் சேஃப்டிக்கு சொல்கிறோம். நடந்ததுக்கப்புறம் ப்ரிடிக்ட் பண்ணுறதுங்கிறது அது யார் வேணால் பண்ணலாம். நடக்கிறதுக்கு முன்னாடி சொன்னால் தானே உங்களுக்கு யோகமாக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறது. ரைட்.
இது ஒரு சில கடவுள் வழிபாடும் ராசி எண்கள் நிறங்களை பற்றி சொல்கிறேன். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேக்ஸிமம் நீங்கள் கேட்ட கேள்வி இதில் கவர் பண்ணியிருக்கேன். அந்த மாணவர்கள் பற்றி ஒரு பாயிண்ட் இருக்குது, அதை கவர் பண்ணிவிட்டு நான் முடிக்கிறேன். ரைட். இப்போ மாணவர்கள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் தான் நிறையா வந்து கேட்டிருந்தாங்க. சார், வெளிநாடு சென்று வெளிநாடு கிடைக்குமா, ஃபாரின் போய் படிக்கலாமா, எதிர்பார்த்த காலேஜஸ் கிடைக்குமா, வேலை கிடைக்குமா? பொதுவாக உங்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கிற யோகம் உண்டு. நல்ல பிராண்ட், அதாவது ஸ்காலர்ஷிப் கிடைக்கிற யோகம் ஒன்று. நிறைய பேர் ஃபாரின் படிக்கணும், வேறு ஸ்டேட்டுக்கு போய் படிக்கணுங்கிற அம்சம் கேட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டிலே நிறைய எஜுகேஷன் சூப்பராக இருக்குது. இருந்தாலும் வெளிநாடு சம்மந்தப்பட்டது, சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு வாய்ப்பு இருக்கிறனால ட்ரை பண்ணி பாருங்கள். அது மருத்துவத்துறையில் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க. மருத்துவத்துறையும் ஆடிட்டர் ஆடிட்டர் சம்மந்தப்பட்ட துறையில் நிறைய பேர் ஷைன் பண்ணக்கூடிய யோகம் இந்த வருஷம் இருக்குது. மாணவர்கள் தைரியமாக பண்ணலாம். அது குறிப்பாக ஜிஆர்இ, டோஃபில், ஆங்கில எக்ஸாமுக்கு சூப்பராக இருக்குது. ரைட். இந்த நேரத்தில் என்னங்க என்ன எண்கள் பயன்படுத்தினா மூணாம் நம்பர் தாங்க தூக்கி விட போதும், மூணு. அடுத்து வெற்றி அடைய உங்களுக்கு நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். பொதுவாக புதன்கிழமை வியாழக்கிழமை எல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கட்டம் போட்ட சட்டை, அதில் கொஞ்சம் பச்சை நிறம் ஒட்டி இருக்கிற கலர்லாம் போடும்போது லாபகரமாக இருக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். சரி, இதை பயன்படுத்திட்டு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.